Quality organic கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். குவாலிட்டி நர்சரி கார்டன் பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் தெரியும் இது புது சேனலுன்ட்டு. இந்த சேனலில் வந்துட்டு வெறும் vegetables அண்ட் ஃப்ரூட்ஸை பற்றி வரப்போகுது. சீட் டு ஹார்வெஸ்ட், அதாவது அம்மா விதைப்புலேருந்து அறுவடை வரைக்கும். அடுத்தது மண்கலவை பாட்டிங் மிக்ஸு, அடுத்தது வந்துட்டு Fertilizers, காய்கறி உரத்துக்கு என்னென்ன Fertilizers கொடுக்கணும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி பலது வெஜிடபிள்ஸை பற்றி பார்க்க போகிறோம். Quality organic garden சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டன் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை கார்டன் பற்றி டவுட்ஸ் ஏதாவது இருந்தாலோ கண்டிப்பாக மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கால் கூட பண்ணுங்கள். ஸோ that ஏன்னா நான் உங்ககிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் நம்மளோட காய்கறி செடிக்கு பார்க்க போகிறோம். வெண்டைக்காய், தக்காளி, கத்திரிக்காய், பச்சை மிளகா, பாவக்காய், புடலங்காய், பீர்க்கங்கான்ட்டு எல்லா விதமான காய்கறி செடிக்கும் இந்த ஃபர்டிலைசரை நீங்கள் கொடுக்கலாங்க. காய்கறி செடின்னு இல்லாமல் பழச்செடி, ஹேர்ப்ஸ் பிளான்ட்ஸ்க்கெலாம் கொடுக்கலாம். இலைகள் வரக்கூடிய செடிங்களுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்து கொடுத்து இலைகள் மட்டுமே வரும். பூக்கள் வச்சு காய்களாக மாறக்கூடிய பிளான்ஸுக்கு எல்லாத்துலேயுமே பூக்கள் வச்சு அதே மாதிரி காய்களாக மாறும். ஈல்டிங்க்கு உங்களுக்கு நிறைய கிடைக்கும். ஸோ இந்த ஃபர்டிலைசர் என்னதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு கால்வாசி தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுட்டு தண்ணி வந்து லைட்டாக சூடான உடனே நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது மூணு பொருள். என்னதுன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து ஃப்ளாக்ஸ் சீட்ஸுன்னு சொல்லக்கூடிய ஆலி விதை எடுத்திருக்கேன். அது கூட வந்துட்டு அடுத்த பொருளாக நான் சேர்த்துருக்கிறது ரோஸ்மேரி. அதாவது நம்மக்கிட்ட ரோஸ்மேரி செடி இருக்குது இல்லைங்களா, அந்த ரோஸ்மேரி செடியிலேருந்து இலையை பறித்து அதை காய வச்சு அதை சேர்த்துருக்கேன். சப்போஸ் உங்ககிட்ட ரோஸ்மேரி செடி இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் ரோஸ்மேரி பேக்கெட் கொடுங்கன்னு கேளுங்க, அது கொடுப்பாங்க. அதை சேர்த்துக்கங்க. ஒரு இருபது ரூபாலேருந்து முப்பது ரூபா தான் இருக்கும். அதை வாங்கின்னு வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவுலேருந்து ரெண்டு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையுமே அந்த தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்கும் போதே நல்ல ஒரு ஜெல்லி கன்சிஸ்டன்சியில் வந்துடும். ஸோ இப்போ இந்த ஃபர்டிலைசரை ஓரமாக வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்துகிட்டு அதில் நம்ம அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணின்ட்டு சேகரிச்சுக்கலாம். சேகரிச்சுக்கிட்டே வாங்க. ரெண்டு நாளைக்கு ஒரு முறை அரிசி கழுவுறீங்க இல்லைங்களா, அந்த தண்ணியை வந்துட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் மூடி போட்டு ஓரமாக வச்சுருங்க. ஸோ அது புளிச்சு வரும். அதுக்கு அடுத்தது அது நல்லா நிரம்பிட்ட உடனே நம்ம இந்த ஃபர்டிலைசரை ரெடி பண்ணி இந்த நம்ம லிக்விட் ரெடி பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த வேஸ்ட் இருக்குது பாருங்கள், அதை தூக்கி போடுற வேணாம். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதையும் வந்துட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த கஞ்சி தண்ணி, அதுக்கு அடுத்தது நம்ம வேக வச்ச அந்த தண்ணி, அதாவது லெ ஜெல்லி மாதிரி நம்மளுக்கு ஒரு சப்ஸ்டன்ஸ் கிடச்சிது இல்லைங்களா, அது அடுத்தது அந்த பேஸ்ட்டு எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் நிழல் பாங்க நேரத்தில் வச்சு விட்டுருங்க. மூணு நாள் கழித்து ஒரு லிட்டர் இப்போ நீங்கள் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா பத்து மடங்கு தண்ணி கலந்து எல்லா விதமான காய்கறி செடிக்கும் கொடுத்துட்டு வாங்க. இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு தக்காளி வந்து பூ விட்டுருந்தது, அதுக்கு கொடுத்துட்டு, அதே மாதிரி கிர்னி பழத்துலேயும் பூ விட்டுருந்தது, அதுக்கும் கொடுத்துட்டேன். கத்திரிக்காயிலையும் நிறைய பூ விட்டுருக்கு, ஸோ அதுக்கும் கொடுக்குறேன். இந்த மாதிரி நம்ம ரெகுலராக ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் கொடுக்கும்போது அந்த பூக்கள் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு பாலினேட் ஆகி உங்களுக்கு காய்கள் வைக்கும். காய்கள் எல்லாமே நல்லா பெருசு பெருசாக வரும். இதில் நம்ம சேர்த்துருக்கிற பொருட்கள் வந்து அந்த மாதிரி. ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்துருக்கிறது ஆளி விதை. ஆளி விதையில் அதிகப்படியான ஒமேகா த்ரீ ஆசிட்ஸ் இருக்குது. அதே மாதிரி பொட்டாசியமும் மினரல் சத்தும் இருக்குது. அதுக்கு அடுத்தது நம்ம சேர்த்துருக்கிறது ரோஸ்மேரி, அது வந்து மெக்னீஷியம் சத்து நிறைய இருக்குது. அடுத்ததாக நம்ம சேர்த்துருக்கிறது கருவேப்பிலை. கருவேப்பிலையிலையும் மெக்னீஷியம் சத்தும் பொட்டாசியம் சத்தும் இருக்குது. ஸோ இதை என்ன பண்ணோம்னா காய்கறி செடியில் நிறைய பூக்கள் விட்டு பூக்கள் எல்லாமே கீழே உதிராமல் காய்களாக மாறும். நமக்கு நல்ல ஒரு ஈல்டிங்கும் கிடைக்குங்க கண்டிப்பாக. இதை எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல வெயில் தாழ்ந்த பிறகு ஈவினிங் டைமில் கொடுக்கலாம். பத்து நாள் இடைவெளியில் கொடுத்து விடுங்க. ரிசல்ட்டு உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க. கொடுத்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக உங்கள் ரிசல்ட்டை ஷேர்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட பொருட்கள் வீட்லேயே தயாரித்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் நலங்கு மாவு, சீயக்காய் பொடி, மருதாணி பொடி, செம்பருத்தி பொடி, நெல்லிக்காய் பொடி ரெடி பண்ணிருக்கோம். தலைமுடிக்கும் அதே மாதிரி முகத்துக்கும் உடம்புக்கும். அதுக்கப்புறம் நம்ம சோப்ஸும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஹெர்பல் சோப்ஸ் தான். அலோவேரா சோப்பு, துளசி சோப்பு, குப்பமேனி சோப்பு, இப்போ வந்துட்டு சந்தனம் சோப் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, முல்தானி மெட்டி சோப்புன்னு சோப்பு வகைகள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஏர் ஆயில் வந்துட்டு பன்னெண்டு மூலிகை பொருட்கள் நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்து பன்னெண்டு மூலிகை பொருட்கள் சேர்த்துருக்கோம். கூடவே வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயோட வெந்தயமும் கருஞ்சீரகமும் சேர்த்து ஏர் ஆயில் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுத்தமானதாகவும் தரமானதாகவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.